தற்பொழுது ஆசிய நாடுகளை அச்சுறுத்தி வரும் புதிய வகை கொரோனா பாதிப்பு இந்தியாவில் பல்வேறு மாநிலங்களிலும் பதிவாகி வருவது பொதுமக்கள் இடையே மீண்டும் கொரோனாவா என்ற அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த 2019ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் துவங்கி கோர தாண்டவம் ஆடி சென்றது கொரோனா பெருந்தொற்று. அதன் தாக்கம் இன்னும் பல வகையில் தொடர்ந்த வண்ணம்தான் உள்ளது. ஒமிக்ரான் BA.2.86 வைரஸிலிருந்து திரிபு ஏற்பட்டு JN.1 எனும் புதிய வகை கொரோனா வைரஸ் தான் இந்த திடீர் பரவலுக்கு காரணம். கடந்த செப்டம்பர் மாதம் அமெரிக்காவில் கண்டறியப்பட்ட இந்த பெருந்தொற்று சீனா, சிங்கப்பூர் உள்ளிட்ட நாடுகளில் அதிகரித்துள்ளது. இந்தியாவை பொறுத்தவரை கேரளாவில் முதியவர் ஒருவருக்கு பாதிப்பு உறுதி செய்யப்பட்டிருந்தது. இந்நிலையில் கடந்த ஒரு மாத காலத்தில் மட்டும் கொரோனா வைரஸ் பாதிப்பு எண்ணிக்கை 52% அதிகரித்துள்ளது என உலக சுகாதார மையம் கவலை தெரிவித்துள்ளது. ஆனால் இதனால் பாதிப்பு அதிகரித்திருந்தாலும் உயிரிழப்பு 8% குறைவாகவே காணப்படுகிறது என்று தகவல் தெரிவித்துள்ளது. ஐரோப்பா, ஆசியா, வட அமெரிக்கா என உலகில் 70-75% மக்கள் தொகையில் கொண்டிருக்கும் வட அரைக்கோள பகுதியில் குளிர்காலம் என்பதால் சுவாச பாதிப்பை இது தொற்று ஏற்படுத்த வாய்ப்புள்ளதாகவும், எனவே இதிலிருந்து தப்பித்துக் கொள்ள கட்டாயம் அனைவரும் முகக்கவசம் அணியவும், கை கால்களை அடிக்கடி கழுவி சுத்தமாக வைத்துக் கொள்ளவும், கோவிட் பரிசோதனைகளை தொடர்ந்து மேற்கொள்ளவும் உலக சுகாதார மையம் அறிவுறுத்தியுள்ளது. இந்தியாவில் 423ஆக இருந்த கொரோனா பாதிப்பு ஒரே நாளில் 752ஆக அதிகரித்துள்ளது. தற்பொழுது புதிய வகை கொரோனா வேகம் எடுத்துள்ளதால் பொதுமக்கள், பணியாளர்கள் மற்றும் நோயாளிகள், மருத்துவர்கள் உட்பட வெளியில் செல்வோர் அனைவரும் சமூக இடைவெளியை கடைபிடிக்க மத்திய சுகாதாரத்துறை மையம் எச்சரிக்கை அலர்ட் செய்தியை வெளியிட்டுள்ளது.